ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம தமிழ்நாடு அரசுலேருந்து விட்டிருக்கக்கூடிய தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழகத்துலேருந்து வேலைவாய்ப்பானது விட்டிருக்காங்க. அதை பற்றின டீட்டெயில்ஸ் தான் பார்க்க போகிறோம். கிளர்க்கு, ஹெல்ப்பர், கார்ட் போஸ்ட்டுக்கான வேக்கன்சி தாங்க. மொத்தமாக முந்நூறு காலி பணியிடங்களானது விட்டிருக்காங்க. இந்த வேலைக்கு எந்தவித தேர்வும் கிடையாது. அதுவும் இல்லாமல் விண்ணப்ப கட்டணமும் ஏதும் கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கிறதுக்கான கடைசி டேட் பார்த்தீங்க அப்படின்னா முப்பத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்குள்ளே நீங்கள் இந்த வேலைக்கு விண்ணப்பிச்சிடணும். வாங்க, இந்த வேலைக்கான டீட்டெயில்ஸை கொஞ்சம் ப்ரீஃபாக பார்த்துடலாம். இதுதாங்க இந்த வேலைக்கான அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். இதோட லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பார்த்துக்கோங்க. இந்த நோட்டிஃபிகேஷன் ஆனது எங்கேருந்து விட்டுருக்காங்கன்னு பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழகம், தூத்துக்குடி மண்டலம். தூத்துக்குடி மண்டலத்துலேருந்து தான் இந்த நோட்டிஃபிகேஷன் ஆனது விட்டுருக்காங்க. இந்த வேலைக்கு தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ளவங்க மட்டும்தான் எலிஜிபிள். மற்ற மாவட்டத்துலேருந்து பார்க்குறீங்க அப்படின்னா நான் சொல்ல வர டீட்டெயில்ஸை கொஞ்சம் நல்லா கவனிச்சிக்கோங்க. ஏன்னா ஏற்கனவே மதுரை, திண்டுக்கல், திருப்பூர் மாவட்டத்தில் நோட்டிஃபிகேஷன் விட்டு இன்டர்வியூ வச்சு ஆள் செலக்ட் பண்ணி இப்போ அவங்கெல்லாம் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இனி வர இருக்கும் மாவட்டங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ண விட நான் வீடியோவில் கண்டிப்பாக அப்டேட் பண்ணுவேன். அதை நீங்கள் மறக்காமல் பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். ஏன் அப்படின்னா இந்த பொதுவாகவே இந்த டிஎன்சிஎஸ்சிலேருந்து ஆறு மாதத்துக்கு ஒரு முறை தான் நோட்டிஃபிகேஷன் ஆனது ரிலீஸ் பண்ணுவாங்க. ஏன்னா தமிழ்நாட்டில் விவசாயம் பார்த்தீங்க அப்படின்னா சம்பா, குறுவைன்னு இரண்டு வகையாக பிரிக்கிறாங்க. அதில் சம்பா ஆறு மாதமும் குறுவை ஆறு மாதமும் பிரிக்கிறாங்க. பெரும்பாலான பிரிவு பார்த்திங்கன்னா இந்த இரண்டு பிரிவு மட்டும்தான். இதில் சம்பாவுக்கு தான் அதிக வேக்கன்சியானது விடுவாங்க. குறுவைக்கு சம்பாவை கம்பேர் பண்ணக்குள்ளே கம்மியாக தான் வேக்கன்சியானது இருக்கும். ஏற்கனவே இந்த வேலையை பற்றின வீடியோ ஒன்று ஏற்கனவே அப்லோட் பண்ணியிருக்கேன். அதில் என்னென்னா இந்த வேலைக்கான அப்ளிகேஷன் பற்றி நான் சரியாக எதுவும் சொல்லலை. ஏன்னா அப்ளிகேஷன் அப்போ வந்து எனக்கு கிடைக்கல, நோட்டிஃபிகேஷன் மட்டும்தான் கிடைச்சிருந்தது. இப்போ தான் அப்ளிகேஷனும் கிடச்சிருக்கு. அதனால தான் இன்னொரு வீடியோவாக மேக் பண்ணி போடுறேன், பார்க்காதவங்களும் பார்க்கட்டும் அப்படின்ட்டு. வாங்க, இந்த வேலைக்கான டீட்டெயில்ஸை ஃபஸ்ட்டு பார்த்துட்டு பின்னாடி அப்ளிகேஷன் எப்படி ஃபில்லப் பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். பட்டியல் எழுத்தர், உதவுபவர், காவலர் அப்படின்னு மூணு கேட்டகரியில் வேக்கன்சியானது விட்டிருக்காங்க. இதில் தேர்வு செய்யப்படுபவர்கள் எண்ணிக்கை தான் பட்டியல் எழுத்தருக்கு நூறு, உதவுபவர் நூறு, காவலருக்கு நூறு வேக்கன்சி. மொத்தமாக முந்நூறு பேரை வந்து தேர்வு செய்கிறாங்க. அதில் தேர்வு செய்கிறதுல அவங்களுக்கு தேவைப்படும் பணியாளர்கள் எண்ணிக்கை பார்த்தீங்க அப்படின்னா தலா இருபது தான் கொடுத்துருக்காங்க. அதாவது பருவகால பட்டியல் எழுத்தருக்கு இருபது நபரையும், பருவகால உதவுபவருக்கு இருபது நபரையும், பருவகால காவலருக்கு இருபது நபரையும் தான் தேர்வு செய்கிறாங்களாம். இந்த வேலைக்கு கல்வி தகுதி பார்த்தீங்க அப்படின்னா பருவகால பட்டியல் எழுத்தருக்கான கல்வி தகுதி பாருங்கள், பிஎஸ்சி அறிவியல் அல்லது விவசாயம் மற்றும் இளங்கலை பொறியியல் முடிச்சிருக்கவங்க அப்ளை பண்ணிக்கலாம். பருவகால உதவுபவருக்கு பார்த்தீங்க அப்படின்னா நூறு பேரை வந்து செலக்ட் பண்ணுறாங்க. அதில் இருபது பேரை மட்டும்தான் தற்போது வேலையானது வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க.
இந்த பருவகால உதவுபவருக்கு நீங்கள் டுவெல்த்து முடிச்சிருந்தாலே போதுமானது, அப்ளை பண்ணிக்கலாம். அடுத்ததாக பருவகால காவலருக்கு பார்த்தீங்க அப்படின்னா நூறு பேரை வந்து தேர்வு செஞ்சு அதில் இருபது பேரை மட்டும் செலக்ட் பண்ணி எடுத்துக்கிறாங்க. இது இந்த வேலைக்கு எயித்து முடிச்சிருந்தாலே போதுமானது. பருவகால பட்டியல் எழுத்திற்கு வயது வரம்பு பார்த்தீங்க அப்படின்னா எஸ்சி எஸ்டி கேண்டிடேட்ஸ்க்கு முப்பத்தி ஏழு, அதே எம்பிசி பிசி கேண்டிடேட்ஸ்க்கு முப்பத்தி நாலு, ஓசி கேண்டிடேட்ஸ்க்கு முப்பத்தி ரெண்டு. இதே தான் எல்லா வேக்கன்சிக்கும் கொடுத்துருக்காங்க. பருவகால பட்டியல் எழுத்திற்கு மாத ஊதியம் பார்த்தீங்க அப்படின்னா ஐயாயிரத்தி இரநூத்தி எண்பத்தி ஐந்து ப்ளஸ் டிஎர்னஸ் அலவன்ஸும் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பணி நாள் ஒன்றுக்கு போக்குவரத்து படின்னு சொல்லிட்டு நூற்றி இருபது ரூபாய் கொடுக்குறாங்க. அடுத்ததாக பருவகால உதவுபவருக்கு ரூபாய் ஐயாயிரத்தி இரநூத்தி பத் பதினெட்டு ப்ளஸ் டிஎன்எஸ் அலவன்ஸ் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கும் படிநாள் ஒன்றுக்கு போக்குவரத்து படின்னு சொல்லிட்டு நூறுரூபா கொடுக்குறாங்க. அடுத்ததாக பருவகால காவலருக்கு ரூபாய் ஐயாயிரத்தி இரநூத்தி பதினெட்டு ப்ளஸ் டிஏ டிஎன்எஸ் அலவன்ஸ் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் பணிநாள் ஒன்றுக்கு போக்குவரத்து படின்னு சொல்லிட்டு நூறுரூபா கொடுக்குறாங்க, பார்த்துக்கோங்க. இந்த வேலைக்கு தூத்துக்குடி மாவட்டத்தை இருப்பிடமாக கொண்ட மேற்காணும் தகுதியுடைய நபர்களிடமிருந்து மட்டும் விண்ணப்பங்கள் உரிய சான்றிதழ்கள் நகலுடன் மண்டல மேலாளர், மண்டல அலுவலகம், தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிபக் கழகம், சி நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி மூணு மற்றும் நாற்பத்தி நான்கு சிப்காட் காம்ப்ளெக்ஸ், மீளவிட்டான், மடத்தூர் அஞ்சல், தூத்துக்குடி எட்டு. இந்த முகவரிக்கு நீங்கள் விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகிறது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இந்த விண்ணப்பங்களை வந்து பூர்த்தி செய்து நீங்கள் அனுப்ப வேண்டிய கடைசி நாள் பார்த்தீங்க அப்படின்னா முப்பத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று மாலை ஐந்து மணிக்குள் அவங்க கையில் கிடைக்கிற மாதிரி அனுப்பிடணும். வாங்க இந்த வேலைக்கான அப்ளிகேஷன் எப்படி ஃபில்லப் பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். இதுதாங்க இந்த வேலைக்கான அப்ளிகேஷன் ஃபார்ம். இதோட லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பார்த்துக்கோங்க. விண்ணப்பம் படிவம் வந்து ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக தான் கொடுத்துருக்காங்க. விண்ணப்பிக்கும் பதவியின் பெயர் கொடுத்து சின்னதாக கோடு கொடுத்துருக்காங்க. அந்த இடத்துல நீங்கள் எந்த பதவிக்கு விண்ணப்பிக்கிறீங்களோ அதை மென்ஷன் பண்ணிவிடுங்க. இதில் பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ ஒன்று ஒட்டிடுங்க ரைட் சைடில். அப்புறம் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து உங்களுடைய பெயரை தெளிவாக எழுதுங்க. இரண்டாவது தந்தை அல்லது கணவர் பெயரை மென்ஷன் பண்ணுங்கள். மூணாவது உங்களுடைய பாலினத்தை எழுதுங்க. நாலாவது நிரந்தர முகவரியை எழுதுங்க, பின்கோடு வந்து அவசியம். ஐந்தாவதுல தற்போதைய முகவரியை எழுதுங்க, அதுலேயும் பின்கோடு அவசியம். ஆறாவது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய மொபைல் நம்பரை தெளிவாக எழுதுங்க. ஏழாவது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய சாதி அல்லது மதம் கேட்டிருக்காங்க, அதையும் இங்கே தெளிவாக மென்ஷன் பண்ணுங்கள். எட்டாவது பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் பொது பிரிவில் வரீங்களா இல்லை பிற்படுத்தப்பட்ட அல்லது மிகவும் பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட பழங்குடியினரா அப்படின்னு கேட்டிருக்காங்க. அது நீங்கள் எதுவோ செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக ஒன்பதாவதாக உங்களுடைய டேட் ஆஃப் பர்த்தை மென்ஷன் பண்ணுங்கள். பத்தாவது உங்களுடைய அதிகபட்ச கல்வி தகுதியை மென்ஷன் பண்ணிவிடுங்க.
அடுத்ததாக அந்த சின்ன பாக்ஸ் கொடுத்துருக்க இடத்துல இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் டென்த்து முடிச்சிருக்கீங்க அப்படின்னா அந்த டென்த்துக்கு நேராக என்ன சப்ஜெக்ட்லாம் இருக்குதோ அதை மென்ஷன் பண்ணிவிட்டு இயர் ஆஃப் பாசிங்கில் உங்களுக்கு எந்த வருஷம் வந்து ரிசல்ட் வந்திருக்கு அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணுங்கள். மார்க் ஷீட்டில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த வருஷமானது கொடுத்துருப்பாங்க, அதை பார்த்து தெளிவாக எழுதிடுங்க. மார்க்ஸ்ன்னு கொடுத்துருக்க இடத்துல ஐநூறுக்கு எவ்வளோ எடுத்திருக்கீங்களோ அதுக்கு பக்கத்தில் உள்ள அவுட் ஆஃப் மார்க் கட்டத்தில் எழுதிடுங்க. இப்போ ஐநூறுக்கு நானூற்றி ஐம்பது எடுத்திருக்கீங்க அப்படின்னா அதை வந்து நாலாவது கட்டத்தில் எழுதுங்க. ஐநூறுங்கிறத மூணாவது கட்டத்தில் எழுதுங்க. அந்த ஐநூறுக்கு நானூற்றி ஐம்பது என்பது எத்தனை பர்சன்டேஜுங்கிறத அந்த லாஸ்ட்டு கட்டத்தில் ஃபில்லப் பண்ணிவிடுங்க. பதினொன்றாவது பார்த்தீங்க அப்படின்னா அரசால் வழங்கப்பட்ட முன்னுரிமை சான்றிதழ் ஏதேனும் இருப்பின் அதன் விவரம் கேட்டிருக்காங்க. உதாரணத்துக்கு ஃபஸ்ட் கிராஜுவேட் சர்டிஃபிகேட் உங்கள்கிட்ட இருந்தது அப்படின்னாலும் அட்டாச் பண்ணுங்கள், அதையும் இங்கே தெளிவாக மென்ஷன் பண்ணுங்கள். பன்னிரெண்டாவது உங்களுடைய இமெயில் ஐடியை தெளிவாக எழுதுங்க. பதிமூணாவது இந்த அப்ளிகேஷன் ஃபார்மில் என்னென்ன இணைக்கணும்னு கொடுத்துருக்காங்க பாருங்கள். உங்கள் ஸ்கூல் டிசி, அப்புறம் ஸ்கூல் சர்டிஃபிகேட், அதாவது mark sheet xerox, community certificate xerox, அதுமாரி டிகிரி சர்டிஃபிகேட்டோட ஜெராக்ஸு, ஆதார் அட்டை மற்றும் அரசால் வழங்கப்பட்ட முன்னுரிமை சான்றிதழ்கள் ஏதேனும் இருப்பின் அதனையும் இணைக்கப்பட வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. இதில் இணைக்க போகிற எல்லா டாக்குமெண்ட்ஸுமே வந்து ஜெராக்ஸ் மட்டுமே இணைங்க, அது மட்டும்தான் இணைக்க சொல்லியிருக்காங்க. எக்காரணத்தை கொண்டும் ஒரிஜினலை இதில் இணைச்சிடாதீங்க. ஒரிஜினலை வந்து அவங்க இன்டர்வியூ வைக்கும் போது அப்போ கொண்டு போனால் போதும். அடுத்ததாக இங்கே மேலே ஃபில்லப் பண்ண டீட்டெயில்ஸ் வந்து கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு கீழே விண்ணப்பதாரின் கையொப்பத்தில் உங்களுடைய சைனை போட்டுடுங்க, வித் டேட்டோட மென்ஷன் பண்ணுங்கள். அப்புறம் இந்த விண்ணப்பம் அனுப்ப வேண்டிய முகவரி பார்த்தீங்க அப்படின்னா அந்த நோட்டிஃபிகேஷனில் இருக்குது, அதையும் பார்த்துக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வேலைக்கான டீட்டெயில்ஸ். இந்த வேலைக்கான தகுதியும் விருப்பமும் உள்ளவங்க ஒன்ஸ் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷனை தரவாக படிச்சுட்டு அப்ளை பண்ணுங்கள். இன்னொரு வேலைவாய்ப்பு செய்தியுடன் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.